ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு காலையிலேயே கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்து, இன்னைக்கு காலையில் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டோம். அந்த வீடியோ வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி மதிய சமையலுக்கு வந்துட்டு இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஆனால் நிறைய வெரைட்டி செஞ்சு இலை ஃபுல்லாக வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு 2 நாளாக சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ எல்லாம் ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது சொன்னாலும் கோவம் வந்துடுது அதிகமாக 2 பேருக்குமே. அப்போ வந்து நாங்கள் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிற மாதிரி ஆகுதா இப்போ. அதனால நான் 2-3 நாளைக்கு முன்னாடிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இங்கே நான் ஏதாவது தப்பு பண்ணால் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கோங்க. அவங்க என்கிட்ட எப்போதான் அதான் சொல்லுவாங்க, அம்மனு நான் ஏதாவது பண்ணால் நீ கொஞ்சம் அனுசரித்து போய்க்கணும் அவங்க எப்பயாவது சொல்லுவாங்க. அதனால இந்த நாளை வந்து நம்ம ஜாலியாக கொண்டு போகணும். அதனால நான் ஏதாவது வாய் ஏதாவது விட்டேன்னா கொஞ்சம் அனுசரித்து போய்க்கோங்கன்னே 2-3 நாளாக சொல்லிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நிறைய வெரைட்டி வச்சு சாப்பிட்ணுன்னு ஒரே ஆசை 2-3 நாளாக. ஆனால் இன்றைக்கி அப்படியே எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ தான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் நிறுத்திட்டோம். இன்றைக்கி வந்து எங்கள் மாமா ஊரில் வந்துட்டு குளத்துல மீன் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காலையிலே போயிட்டு விரா மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. 2 விரா மீன் நல்லா 1 கிலோ அளவுக்கு இருந்துச்சு. நான் வந்து சிக்கன்லாம் நாட்டுக்கோழி வச்சு பிரியாணி நான் என்னமோ தெரியல வெரைட்டி நிறைய. இப்போ சிக்கன்னா சிக்கனில் ஒரு 5 ஐட்டம், மீனில் ஒரு 5 ஐட்டம், சும்மா ஒரு ஆசை. எப்போ ஏன்னா ஒரே மாதிரி தானே சாப்பிட்றோம். குழம்பு மீன் குழம்புனா மீன் குழம்பு, கறி குழம்புனா கறி குழம்புன்னு சாப்பிட்டுருக்கோம். நல்லா வெரைட்டியாக சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் நாங்கள் இப்போ வெயில் காரணமாக இல்லைங்க, இது மட்டும் போதும் நமக்கு. ஏன்னா இப்போ ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, கலாக்காவுமே கூப்பிட்ருக்கேன், அக்காலாம் வரேன்ருக்காங்க. அப்புறம் எங்கள் அக்காவும் பசங்களை அழைச்சிட்டு வரேன்ருக்காங்க. சரி, நிறைய கெஸ்ட் வர்றப்ப ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்குவோம், இன்றைக்கி நமக்கு இந்த விராமீன் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டோம். இன்றைக்கி மதியம் வந்து நம்ம சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வந்துட்டு இது வந்து என்ன மசூரி, சொர்ண மசூரி அந்த அரிசி தான் இப்போ நாங்கள் சமைச்சிட்டு இருக்கோம்.
சொர்ண மசூரி.
சாப்பாடு இந்த அடுப்பில் வச்சுட்டேன். இந்த அடுப்பில் குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். தாளித்து ஊற்றணும். விரால் மீன் குழம்பு, வறுவல், அப்புறம் பாயசம், ஜவ்வரிசி பாயசம், அப்பளம், இதுதான் செய்ய போகிறோம். நிறைய ஊர் சைடு பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜும் செய்வாங்க, வெஜிடேரியனும் செய்வாங்க. நம்ம இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மாற்றிக்கணும். நாங்கள் எங்கள் ஊர்லாம் வந்து நான்வெஜ்ஜு தான் செய்வோம். நாங்கள் திருப்பூரில் ஒரு 4 வருஷம் இருந்தப்போ அங்கே எல்லாம் சாம்பார் தான், வெஜிடேரியன் தான் செய்வாங்க. அப்போ நாங்கள் அவங்க எல்லாம் செய்கிறாங்களோ அதே தான் நாங்களும் அங்கே தான் சாம்பார் இது மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ தான் நம்ம ஊருக்கு வந்துட்டோம்ல, அதனால நாங்கள் இன்றைக்கி நான்வெஜ்ஜு தான் சமைக்கிறோம். இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு ஈவினிங் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். அது வந்துட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீ சமைக்க முடியலை, நீ வேர்க்குது தான். நீங்கள் இதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள், இல்லை உங்களுக்கும் இப்படி தான் இருக்குன்னாலும் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே எண்ணெய் சட்டி நல்லா மண் சட்டி சூடாயிடுச்சு நல்லா. அப்புறம் ஏங்க இன்னைக்கு வந்துட்டு வருஷத்தில் முதல் நாள் சண்டைக்கு போக வேண்டாம், இன்னொரு நாளைக்கு போவோம்.
ம்.
நாங்கள் ஒரு சண்டைக்கு போக போகிறோம். என்ன சண்டைனா, நம்ம மண் சட்டியெல்லாம் இப்போ பாத்திரம்லாம் வாங்கிட்டு வந்து அந்த வீடியோ போட்டிருப்போம் ஏற்கனவே. ஒரே நாள் தான் சமைச்சேன். அதை அவங்கள்ட்ட போய் சொல்லணும். அப்படியே பேர்ந்துக்கிட்டு வந்துட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சு நல்லா பழக்கி தான் பண்ணினேன். அப்படியே பேர்ந்துக்கிட்டு வரல, தெரிச்சு போகலை.
அப்படியே அப்படி எடுத்துக்கிட்டு வர்ற மாதிரி அட்டை எடுத்துக்கிட்டு படப்பையாக எடுத்துக்கிட்டு வர்ற மாதிரி இருக்குது.
ஆமாம். படப்பா படப்பாயா.
ஒரு நாள் யூஸ் தான். அந்த சட்டி அந்த கரிச்சட்டி வந்து 250 ரூபா மேலே தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப மன கஷ்டமாயிட்டு, என்னடா ஒரு 10 டைம் பயன்படுத்தியிருந்தா கூட ஒன்றும் இல்லை, ஒரே டயத்தில் வீணாக போயிட்டேன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எடுத்துகிட்டு போய் அவங்கள்ட்ட காமிக்கணும். இந்த மண் சட்டி அவங்கள்ட்ட தான் வாங்கினா 2 வருஷம் ஆயிடுச்சு. போன பொங்கலுக்கு, இந்த வருஷம் பொங்கல் இல்லாமல் அதுக்கு மொதல் வருஷம் பொங்கலுக்கு வாங்கினேன். இது ஆனால் நல்லா இருக்குது. நான் இப்போ வாங்கினது அப்படி இருக்குது. அது என்னென்னு போயிட்டு கேட்கணும். இப்போ என்னது வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெந்தயம் நம்ம வைக்கிறது எப்பவும் ஒரே மாதிரி தாங்க. நம்ம தாளிக்க கடலெண்ணெய் ஊற்றிட்டேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் 3 இருக்கிறதுனால ஆயில் சுத்தராக பயன்படுத்துறது இல்லை. நம்மளோட எண்ணெயை தான் நான் பயன்படுத்திட்டு இருக்கோம் இப்போ.
பாம் ஆயில் யூஸ் பண்ணுறது இல்லை.
ஆமாம், ஆயில்னா வந்துட்டு இந்த palm oil use பண்ணுறது இல்லை, அது மாதிரி பயன்படுத்துறது இல்லை.
Palm oil, sunflower oil use பண்ணுறதில்ல.
நான் வந்துட்டு புளி தண்ணி நல்லா கரைச்சி வடிகட்டிட்டு அதில் தக்காளி மசாலா, நம்ம மண்ணை மாமி மசாலா தக்காளி எல்லாமே போட்டு கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு நம்ம மீன் வறுவலுக்கு விரால் மீனுக்கு வந்து மசாலா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, சோம்பு, உப்பு எல்லாம் போட்டு நம்ம எப்பவும் ரெடி பண்ணுற மாதிரி மசாலாவும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து மாங்காய்லாம் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் புளி வந்து கொஞ்சமாக தான் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா இப்போ எல்லாம் நம்மளாம் சின்ன வயசில் நல்லா புளிப்பு சாப்பிடுவோம். அப்படியே ஒருத்தர் சாப்பிட்டா எச்சு வரும். ஆனால் இப்போ கொஞ்சம் ஏஜ் ஏற ஏற நமக்கு கூசுது சாப்பிட்றது. மாங்காய் நார்மலாக எங்களுக்கு குழம்புல வச்சாலே எங்கள் 2 பேருக்குமே, எங்களுக்கு தான் கூசுதா இல்லை எல்லாருக்குமே கூசுதான்னு தெரில, பல்லு ரொம்ப கூசுது, புளிப்பு அதிகமாக இப்போ மாங்காய்லாம். அதனால் வந்துட்டு புளியும் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த மாங்காவில் உள்ள புளிப்பும் அதில் இறங்கிடும். அதனால் இப்படி வச்சாச்சு. சரி, வேண்டிக்கோங்க எனக்காக இன்னைக்கு நல்லா ஒரு இலை போட்டு நிறைய சாப்பிடணும். நடக்கும், சீக்கிரம் நடக்கும். இந்த சைடு வந்து குழம்பு கொதிச்சிட்ருக்கு. சாப்பாடும் நான் வடிச்சிட்டேன். மீன் வறுவல் வந்து சாப்பிட்றப்ப வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாயசத்தை வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஜவ்வரிசியை வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு இது மாதிரி ட்ரையாக வறுத்துக்கணும். நல்லா பொரிஞ்சு வரும் அப்படியே ஜவ்வரிசி. அப்போ தான் நல்லா வேகும். அதுக்காக நல்லா வறுத்துப்போம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், விரால் மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மாங்காய்லாம் போட்டு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி சூப்பராக வச்சுருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. இறக்கிட்டு இப்போ மீனை வறுத்துப்போம். குழம்புலாம் இறக்கிட்டேன். இப்போ வந்து மீன் வறுவல் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்தோம். ஊற வச்சு இப்போ தோசை கல்லில் வந்து வறுத்துட்ருக்கேன்.
மதிய சமையல் ரெடி ஆயிடுச்சு. விரால் மீன் குழம்பு, வறுவல், அப்புறம் முட்டை ஆம்லெட். இதுதான் கொஞ்சமாக. நீங்கள் சாப்பிடுங்க, இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்றேன்னு நான் சொன்னேன். இல்லை அம்மள, நீ தான் நல்லா ருசிச்சு சாப்பிடுவ, அப்படி நீ சாப்பிடு, நீ சாப்பிடாத பார்த்தா சாப்பிட ஆசையாக இருக்குன்ட்டு அவங்க என்ன சாப்பிட சொல்லிட்டாங்க. நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறேன் இன்னைக்கு. நல்லா இருக்கு மீன் குழம்பு. அந்த மாங்காய் பச்சை மிளகாயோட வாசனை தான் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு மீன் குழம்பு. நல்லா உயிர் மீன், நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. நம்பி சாப்பிட்லாம் நீங்கள். அப்பளம் பாயசம் வந்து கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டுக்கலான்ட்டு அப்பளம் பொரிக்கலை, பாயசம் மட்டும் வச்சுருக்கேன். கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டுப்போம் அப்படின்ட்டு. இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் மதிய சமையல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு, வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம ஈவினிங் வந்துட்டு பார்ப்போம். அப்பளம் பாயசம் சாப்பிட்றத நீங்கள் நாங்கள் உங்களை பார்க்க வச்சுக்கிட்டு சாப்பிட்றத சாயந்தரம் பார்க்கலாம். அப்பளம் அது எப்படிங்க இவ்வளோ நேரம் நல்லா பொரிச்சிட்டு இருந்தேன்.
ம்.
வீடியோ எடுக்கிறப்ப தான் அது ஆறவே மாட்டுது.
ஏன் நல்லா தானே இருக்குது. அப்பளம்னா என்ன என்ன தட்டு மாதிரியா இருக்கணும்? இதான் நல்லா இருக்குது.
இருந்தாலும்
இருந்தாலும் அந்த கடலை நல்லா வறுக்கிறது ஒரு டேஸ்ட்டு தானே.
ஆமாம், பாயசம் இந்த பக்கம் வச்சுட்டேன். இந்த சைடு அப்பளம் பொரிச்சு பால் ஊற்றல, காய்ச்சி தோபருங்க வச்சுருக்கேன் பக்கத்தில்.
பால் ஊற்றணும். ம் ம்.
லாஸ்ட்டாக பால் ஊற்றணும். எல்லாம் பொரிச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு நான் போயிட்டு கிளம்பி வரணும்.
ஹலோ.
எப்போ அங்கே பாருங்கள், மணி இப்போ 5 மணி ஆயிட்டு. நாங்கள் மதியம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்து இப்போ அப்பளம் பொரிக்கிறேன். வேர்த்து தள்ளுது. கிளம்பி தான் நாங்கள் எங்கள் ஆத்தா வீட்டுக்கு போகணும். இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ அப்பளம் பாயசம்லாம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எங்கள் ஆத்தா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பேக் அங்கே இருக்கட்டுங்க, வீடியோ எடுங்கங்கிற, இல்லை நீ கையில் வச்சுக்கோங்கிறாங்க. நான் சேப்புகள்லாம் கம்பு இது வீட்டு போகிறத நீங்கள் எல்லோரும் பார்க்கணும்ல அதுக்காக. அப்பளம்லாம் வந்துட்டு கவரில் கட்டிட்டேன். பாயசம் வந்துட்டு வாளியில் பேக் பண்ணியாச்சு. வாங்க போவோம். எங்கள் ஆத்தாவுக்கு ரொம்ப பிடிச்சது வெத்தலை சீவல், டீ, இதான் எங்கள் ஆத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அடுத்து தான் மற்ற பொருட்களே. இது ரெண்டும் வாங்கிட்டு போனாலே எங்கள் ஆத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். வாங்க போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு திங்கிறது வாங்கிட்டு அப்படியே போவோம். ஆத்தா வீட்டுக்கு வந்துட்டோம். வர்றப்பே வந்துட்டு நாங்கள் டீ வாங்கிட்டு வந்துட்டோம். அங்கே 2 பேக்கரி இருக்குது. அங்கே டீ நல்லாயிருக்கும். ஆனால் ரெண்டுமே இன்னைக்கு வருடப்பிறப்புங்கிறதுனால பூட்டி இருந்துச்சு. அப்புறம் இங்கே அரவத்தூராங்க, அந்த ஊர் தானேங்க, அரவத்தூரில் தானேங்க. அரவத்தூரில் வந்துட்டு ஒரு பெட்டி கடை இருந்துச்சா, அந்த கடையில் டீயை வாங்கிட்டு வந்தாச்சு. அப்போ வடை வந்து செய்யலை, மாமா ஃபோன் பண்ணுறப்பே அம்மாலாம் வடை பாயசம் எடுத்துட்டு வா அப்படின்னு தான் சொன்னாங்க. சரின்னு வடை நான் செய்யலையா, சரின்னு கடையில் வடை வாங்கிட்டு அப்பள பாயசம்லாம் செஞ்சு கொண்டு வந்தோம். டீ குடிச்சிட்டு சாப்பிடுவாங்க அப்புறம் தான். ஊற்றி வைக்கிட்டா ஒரு கிளாஸ்ல?
ஆ, ஊற்றி ஊற்றி, அதை ஊற்றி வச்சிரு, போதும்.
முதல்ல மதியம் என்ன சாப்பாடு தான்?
மீன் குழம்பு தான்.
ம்.
அதை இந்த ஜிலேபி கொண்டு போனதை விற்காம
ம்.
விற்கலையா அது?
கொண்டுக்கிட்டு வந்து 100 ரூபாய்க்கு 150 ரூபான்னு ஒரு கிலோன்னு ஒரு ஒருத்தருக்கும் முட்டு முட்டு அள்ளி மூணு வீட்டில் நிமித்தாச்சு.
ஆ. ம். அள்ளி கொடுத்தாது. ம் ம்
நிமித்திட்டு ஒரு 10 பொடி இருக்கும் நம்ம வீட்டுக்கு கொடுத்தது.
ம் ம்.
நான் அதை வாழ்ந்தெல்லாம் கிள்ளி வச்சுட்டு போட்டு குழம்பு வச்சு வச்சுக்கிறேன்.
நீயா வச்சியா?
சரி சரி.
ஆ ஆ, போய் பாரு, போய் பாரு.
நீயும் குழம்பு வச்சியா? நல்லா இருக்கு. எப்படி அதான் வச்ச?
பொடி வச்சேன், பொடி வச்சது அதை பாரு.
ஏதா இருக்கட்டும் இருக்கட்டும், உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இல்ல இல்ல, டீ கூட குடிக்கல, வச்சுட்டு நம்ம எடுத்துட்டு வரேன் அப்படின்னு. எங்க ஆத்தாவுக்கு வந்துட்டு நம்ம முத முதல்ல சமையல் பண்ணா ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு ஆத்தாவுக்கு.
அது எத்தனை ஊர் பேருக்கு சாப்பாடு செஞ்சு போட்டிருக்கோம்.
ஆனா இப்ப வயசாகி செய்யலைல்ல, அதனால இப்ப அதுக்கு குழம்பு வச்சது ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஆ.
எங்க பார்த்து இறங்குதா?
வச்சு காட்டு, வச்சு காட்டு.
இங்க இங்க இப்படி இப்படி பாருங்க, எங்க ஆத்தா வச்ச அப்பாடா மீன், சிலேபி மீன் குழம்பு.
ஏ அப்பா. ம்.
மாமா என்ன சொன்னாரு? நல்லா இருக்குன்னாரா?
என்னன்னு தெரியல, தின்னுக்கிறானோ இவ்வளோ இருக்கு.
ஆனா ஒன்றும் சொல்லலை.
நான் தான் அங்கே உட்காந்துருந்தேன், ஒன்றும் சொல்லலை. ஆ ஆ, சாப்பிட்ருக்கு.
ஆ சரி சரி, நல்லா இருக்கு. ஆ
ஆறு அவன் ஆகாசனும் தெரியலை, மாமானும் தெரியலை.
ஆ ஆ சரி, மூடி வை, மூடி வை, நான் அப்புறமா போகிறப்ப டேஸ்ட் பண்ணிட்டு வரேன்.
யாரு 10 ரூபா தானேடா, அவனை வேலை செஞ்சு போகிறானோ.
வரமாட்டாரா?
அந்த பக்கம் இல்லையே ஆடு.
ம்,
ஆடு இல்லைன்னா வந்துருக்குங்க.
அந்த நாகலட்சுமி வீட்டு வேலை பார்த்தியா? அவனு படுத்து கிடக்குமே.
ம், சொல்லுமா. நாங்கள் மதியம் சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ ஈவினிங் தான் வந்துட்டு நாங்கள் இங்கே வந்தோம். ஆத்தா நைட்டே நான் கூப்பிட்டேன், எத்தா நீ வாத்தா இன்னைக்கு நான் காலையிலே உங்களை வர சொல்கிறேன், வந்துட்டு சாயந்தரம் போகலான்னதுக்கு, நீ அம்மா நாளுங்கிழமையும் நான் வரலம்மா, நீ ஏதாவது செஞ்சேன்னா கொண்டுட்டு வாமான்னுச்சு. நாங்களும் மீன் தான் இன்றைக்கி செஞ்சோம். அப்புறம் இங்கேயும் மீன் இன்னைக்கு பிடிச்சனால இங்கேயும் மீன் குழம்பு தான். எது வித்தியாசமாக செஞ்சுருந்தா சாப்பாடெலாம் எடுத்து வந்துருப்பேன். சரின்னா அப்பள பாயசம் மட்டும் இது பண்ணிட்டு மாமா ஃபோன் அடித்தாங்க. தம்பி ஆகாசுக்கு சாம்பாருக்கு ஆசைப்பட்டானாமா, நான் வைக்கல, அதான் நாளைக்கு செஞ்சு தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தோம். அதான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆத்தா அப்பளம் இப்போ தான் லேட்டாக தான் சாப்பிட்டாங்களாம்மா. அதனால அப்பள பாயசம் லேட்டாக சாப்பிட்றேன்ட்டு ஆத்தா இப்போ வாங்கிட்டு வந்த டீ வடையை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கும் சேர்த்தே வாங்கிட்டு வந்தோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம். அம்மா பேசுனுச்சா?
ம்,
ம், மதியம் பண்ணுனா ஆனந்து பேசணும். பாப்பா தொட்டி ஆட்டிகிட்டு இருக்கு அம்மா. அப்படின்னா
இல்லை,
ம், கல்ல இருக்கலையாம்மா அன்னைக்கு.
தெரியலை.
இங்கே வர்றதா இங்கே வீட்டில் வந்து குளத்தூர்ல விட்டு போன் அடிக்க தான்
ம்.
ஹலோ.
தெரியுது.
ம்.
ஹலோ, ஹலோ.
ம்.
நிலாமா அட்டன் பண்ணிருக்கிறாங்க பாருங்க.
ஏ அத்தா.
ம்.
ஃபோனு தான்.
அத்தை அத்தாங்கிறத பாருங்க.
நிலாமா, டே அத்தைங்கடா, அத்தை எங்கடாங்கிற ஆத்தா. இதெல்லாம் எங்கள் மாமா வீட்டு ஆடு. இது குட்டியாக இருக்கிறப்ப இந்த ஆட்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில்.
<laughs> அது கேட்டிருந்தாங்களா யாரோ?
இப்போ எல்லாம் வளர்ந்து. ஆமாம்.
ஹாய் ஹாய்,
ஹலோ.
அந்த குட்டி, அந்த குட்டி, ஏ பா, குட்டியே பாருப்பா, அந்த பாருப்பா, அந்த குட்டியே பாருப்பா, சின்ன குட்டியா.
பா பா பா
ஹலோ.
பா பா.
நல்லா அடிபட்டு போயிட்டு கிடக்கு.
நகர முடியல.
நிலா பொண்ணு.
என்னாலும் பொறுக்கிறதுக்கெல்லாம் பார்க்க முடியாது. இது கீழே விழுந்தாலும் எடுக்கவே முடியாது.
நாங்கள் வந்துட்டு எங்கள் ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இப்போ திரும்ப இன்னொருத்தர் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஏன்னா பாயசம்லாம் செஞ்சோமா, அங்கே ஆத்தா வீட்டுக்கு மட்டும் கொண்டு போனோம், இங்கே பசங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்தோம்.
எனக்கு தர்பூசணி.
வந்துட்டு எனக்கு தர்பூசணி பாயசம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் விராமீன் வேறு நம்ம செஞ்சோமா, அதனால் பசங்களுக்கு வந்துட்டு வறுத்து மசாலா தடவியே வச்சுருந்தேன். விராமீன் வந்துட்டு மசாலா தடவியே வச்சுருந்தேன், அதுவும் கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் பாயசமும் எடுத்துகிட்டு வந்தேன். அப்போல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வயசக்கா எப்படி இருக்குது பாயசம்? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ஆ, நல்லா இருக்கா? எதுக்கு சிரிக்கிறீங்க? நல்லா இருக்கா?
சாப்பிட்டு முழுங்கவே இல்லை அதுக்கிட்ட.
நீ இப்படி சிரிச்சியேன்னா நல்லா இல்லை போல இருக்கு, அதான் மகேஷக்கா அப்படி சிரிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
சரி சரி, அது முழுங்கிறதுக்குள்ளே நல்லா இருக்கா நல்லா இருக்கனா எப்படி சாப்பிடணும்?
ஆ
நல்லா இருக்கு, முன்னாடி சாப்பிட்டு தானே இருக்கேன்.
சரி சரி சரி. அப்புறம்
தர்பூசணி.
அவ்வளோதான். இன்னைக்கு மதியத்துலேருந்து நம்ம காலையிலேருந்து நீங்கள் என்ன நாங்கள் என்ன பண்ணோங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு அப்புறம் முடிச்சு விட்டுறேன் அப்படியே. இன்றைக்கி வந்துட்டு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மதியத்துலேருந்து இப்போ நைட்டு வந்து மணி இப்போ 8:30 மணி ஆகுது. 8:30 மணிக்கு வந்துட்டு எங்களோட இதான் ரொட்டீன் இப்படி தான் போணுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நாங்களும் அப்படியே வீட்டுக்கு போகிறோம். மாவும் இருக்குது, அப்புறம் மதியம் வச்ச மீன் குழம்பும் இருக்குது. போயிட்டு தான் தோசை ஊற்றி சாப்பிட்ணும். பாய்.